கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் வனப்பகுதியை விட்டு வெளியேறும் வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதியில் உலா வருவது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் உணவை தேடி யானைகள் அதிக அளவில் வீடுகள் மற்றும் ரேஷன் கடைகளை உடைத்து பொருட்களை சேதப்படுத்தி செல்வது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் வால்பாறை வாட்டர் பால்ஸ் எஸ்டேட் அருகே ஊமையாண்டி முடக்கு பகுதியில் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய யானை கூட்டம் குடியிருப்புக்குள் நுழைந்து மாரிமுத்து என்பவரின் வீட்டின் ஜன்னல் கதவுகளை இடித்த நிலையில் உள்ளே இருந்த அவரது தாய் அசலா மற்றும் 3 வயது மகள் ஹேமாஸ்ரீ ஆகிய இருவரையும் காட்டு யானை தாக்கியுள்ளது. இதில் ஹேமாஸ்ரீ சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த நிலையில் இருந்த பாட்டி அசலாவை வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த வால்பாறை வனத்துறையினர் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் குடியிருப்புக்கு மத்தியில் இருந்த யானைகளை வனப்பகுதியில் விரட்டும் பணிகள் ஈடுபட்டனர். வால்பாறை எஸ்டேட் பகுதியில் 3 வயது குழந்தை மற்றும் பாட்டியை யானை தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வால்பாறையில் யானை தாக்கி உயிரிழந்த இருவரின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் தமிழக அரசு சார்பில் நிவாரண நிதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி வடக்கு நகரம் ராஜாமில் ரோட்டில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 17, 18, 19 மற்றும் 27 ஆகிய வார்டுகளில் 1,17,00,000 மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இதில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், தகவல் தொழில்நுட்ப மாநில செயலாளர் மருத்துவர் மகேந்திரன், நகர பொறுப்பாளர்கள் நவநீத கிருஷ்ணன், அமுதபாரதி, நகர மன்ற துணைத் தலைவர் கௌதமன் மற்றும் நகர மன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற பின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசாமி பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
போல நமது வால்பாறை பகுதியிலும் இந்த யானைகளால் தொடர்ந்து நமது மனித உயிர்களுக்கு ஒரு ஆபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் கூட காலையில் அதிகாலையிலே ஒரு சோக நிகழ்வு சம்பவம், ஒரு இல்லத்திலே ஒரு குழந்தையும் ஒரு அவங்களுடைய பாட்டியும் அந்த யானையினால் உயிரிழப்பு ஏற்படுகின்ற செய்தியை கேட்டறிந்தோம். அந்த செய்தியை கேட்டவுடன் நமது மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அதுபோக நமது மாவட்டத்துடைய மண்டல பொறுப்பாளர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கோம். ஆக அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிப்பதோடு அரசினுடைய நிதியாக இருக்கக்கூடிய நிதியையும் ஒவ்வொரு உயிரிழப்புக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கி அந்த ஆறுதல் தெரிவிக்கிறதற்காக இன்று மாலை வால்பாறை பகுதிக்கு நானும் மாவட்ட கழகத்துடைய செயலாளரோடு சென்று அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து அரசினுடைய நிதியையும் வழங்க இருக்கின்றோம். ஆக வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு வன அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் எல்லாம் இன்றைக்கு வால்பாறை பகுதிக்கு வரவழைத்திருக்கின்றோம். அவரோடு ஆலோசனை செய்து அந்த யானையை பிடித்து வேறு இடத்திற்கு கொண்டு போய் விடுவதற்குண்டான முயற்சியை அரசு எடுக்கும் என்று இந்த தருணத்திலே அன்போடு நான் சொல்லிக் கொள்கிறேன்.
பொள்ளாச்சி அருகே கல்குவாரிக்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என கோரி அப்பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பொள்ளாச்சி அடுத்த தேவராயபுரம் சென்னியூர் பத்ரகாளியம்மன் கோவில் செல்லும் வழியில் விஸ்வநாதன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் புதிதாக குவாரி தொடங்கி கனிம வளங்கள் இருப்பு வைப்பதற்கு விண்ணப்பித்துள்ளனர். இந்த பகுதி விவசாய பகுதி என்பதால் ஆடு, மாடு மற்றும் பிற கால்நடைகள் பாதிக்கப்படுவதோடு விவசாய நிலம் என்பதால் விவசாய விளை பொருட்களும் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்படும் என்றும் இப்பகுதியில் சுற்றுப்புற சூழல் மாசு ஏற்பட்டு பொதுமக்களின் உடல்நலமும் பாதிக்கப்படும் என கோரி மனு அளித்தனர். அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் கூறும்போது,
ஏ முத்துராஜுங்க. கோவை மாவட்டம் சூலக்கல் பஞ்சாயத்து சென்னியூர் அழகிரி செட்டிபாளையம் கிராமம்ங்க. இந்த கிராமத்தில் வந்து விஸ்வநாதன் என்பவருக்கு குவாரி ஏற்கனவே இருந்துகிட்டு இருந்ததுங்க. அது எங்களுக்கு விவசாயத்துக்கும் விவசாய பணிகளுக்கும் ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது. அப்போ பக்கத்துலேயே தார் ரோடு, அதாவது ஒரு 4 மீட்டர் தூரத்துலேயே தார் ரோடு இருந்தது. மற்றபடி நாங்கள் கலெக்டரேட்டை மற்ற கோயம்புத்தூர் கலெக்டரேட்டை விவசாய குறைதீர்ப்பு முகாமுங்க, சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியம், இது சம்மந்தமாக என்னெல்லாம் இருக்குமோ அத்தனை பேர்த்துக்கும் இந்த 4-5 வருஷமாக பெட்டிஷன் கொடுத்துட்டோம். நாங்கள் இவ்வளோ பெட்டிஷன் கொடுத்தும் திரும்பவும் தவறான ஒரு நடைமுறையில் இவங்க அதுக்கு லைசன்ஸு வழங்குறதாக கேள்விப்பட்டோம்ங்க. அதுக்காக நாங்கள் சார் ஆட்சியர்கிட்ட வந்து நாங்கள் ஒரு புகார் தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எங்களுக்கு சார் ஆட்சியாளரும் மற்றவங்களும் நீங்களும் உதவியாக இருந்து இந்த சட்டத்துக்கு மீறி அரசோட அந்த நாம்ஸ் பிரகாரம் இல்லாமல் தவறான ஒரு முன்னுதாரணத்தில் அத்தனையும் லைசன்ஸ் வாங்குறதுக்கு தவறாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதைய அரசாங்கம் சரியான வகையில் கவனித்து எங்களுக்கு நியாயமாக அதைய அந்த குவாரிகளை நிறுத்தி மக்களுக்கு இடையூறு இல்லாமல் விவசாயமும் கால்நடையும் பாதுகாக்க வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்கணும். தேசிய மரம் பனை மரம்னு சொல்கிறோம். ஒரு விவசாயி ஒரு பனை மரத்தை வெட்டினா அரசாங்கம் அத்தனை நடவடிக்கை எடுக்குது. சட்டத்துக்கு புறம்பான செயல்னு விவசாயிகளை கைது பண்ண கூட செய்கிறாங்க. இதே அங்கே அவ்வளோ பனைமரம் நம்ம தேசிய மரம் இருக்குது, அந்த இடத்துல குவாரிக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. நூற்றுக்கணக்கான பனைமரம் பால் வர்றதுக்கு தான் இருக்குது. இதையெல்லாம் யார் பாதுகாக்கிறது? இது துறை சம்மந்தமாக மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ மற்றவங்களும் அங்கே ஆய்வு சென்று வந்தவங்க மற்ற எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. குவாரிக்கு லைசன்ஸ் கொடுக்குறது தான் குறியாக இருக்காங்களே ஒழிய சுற்றுச்சூழல் என்ன பண்ணும், அந்த தேசிய பனைமரம் இருக்குது, அதோட நிலை என்ன, இதை பற்றியெல்லாம் யாரும் கவனிக்கிறது இல்லை. விவசாயிகளை சுத்தமாக கவனிக்கல. பொதுப்பாதை 0 மீட்டரில் பொதுப்பாதை இருக்குது, அதை கூட கவனத்தில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இது தவிர அடுத்து என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கு தெரியல. இது கொஞ்சம் நீங்கள் எல்லாம் உதவி பண்ண இதுக்கு.
பாரதிய ஜனதா கட்சியின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் பரமகுரு பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் பரமகுரு பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை தோறும் நடைபெறும் மனு நீதி நாள் முகாமில் கோரிக்கை மனு அளித்தார். மனுவில் பொள்ளாச்சி நகராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வரும் விளையாட்டு அரங்கின் பணிகள் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. தற்போது வரை பணிகள் முடிவடையாமல் உள்ளது. இதனால் விளையாட்டில் ஆர்வமுள்ள வீரர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே அப்பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மனுவில் குறிப்பிட்டிருந்தார்.
பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைதானமாக மாற்றன்னு சொல்லி போட்டு 3 வருஷம் முடிஞ்சு 4-5 வருஷம் ஆக போகுது. அது வந்து கிடப்பிலேயே போட்டிருக்காங்க. அந்த வேலையை வந்து துரிதப்படுத்தி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். சப்போஸ் இந்த எலெக்ஷனுக்குள்ளேயாவது இந்த இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கும் இந்த குழந்தைகளுக்கான பயன்பாட்டுக்கு வரல அப்படின்னா அது வந்து டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். அது மக்கள் பயன்பாட்டு இல்லாமல் அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த கிரவுண்டில் இருக்கிற எல்லா அத்லெட்டிக்ஸு எல்லா விளையாட்டுகளோட என்னென்ன ஸ்டேடியம் அது போட்டிருக்காங்களோ அது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து குழந்தைகளுடைய பயன்பாட்டுக்கு வரும்போது தான் பார்த்திங்கன்னா அது வந்து நடைமுறைக்கு வரும். அப்படி வரல அப்படின்னா அந்த திட்டங்கள் வந்து கிடப்பில் போய் அதில் செஞ்ச வேலைகளுமே பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கு மக்கள் வரிப்பணம்னு சொல்லி வீணாகப்படுங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி வந்து இதை கொடுத்துருக்குறோம். இது இனியும் வந்து இதை வந்து நம்ம அரசாங்கம் வந்து இதை செவி கொடுத்து இதை கரெக்டாக எடுத்து வேலை செஞ்சு எங்களுக்கு முடிச்சு கொடுக்கல அப்படின்னா இது வந்து மாநில அளவில் வந்து பேசி இதுக்கு ஒரு போராட்டம் தெரிவிக்கிறதா வந்து நாங்கள் பேசிக்கிறோம்.
ஆனைமலை அடுத்த பரம்பிக்குளம் அணையில் சிறுத்தை நடமாட்டம் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கேரளவனப் பகுதியில் பரம்பிக்குளம் அணை தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகளால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தமிழக பகுதியைச் சேர்ந்த ஊழியர்கள் பகலிரவு என 2 ஷிப்ட் முறையில் ஏராளமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இரவு 8 மணி அளவில் பரம்பிக்குளம் பகுதியில் பணிபுரிந்த நீர்வளத்துறை ஊழியர் ஒருவர் சிறுத்தை வந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்.
உடனடியாக தனது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காந்தி சிலை ரவுண்டானா மைதானத்தில் பொதுமக்களை சந்தித்து மத்திய அரசை கண்டித்து பீகாரில் வாக்காளர் பட்டியலில் நடைபெற்ற மோசடி குறித்து கையெழுத்து இயக்கம் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் MP Sakthivel தலைமையில் பொள்ளாச்சி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஏ. செந்தில்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கோபாலகிருஷ்ணன், மோகன்ராஜ், ஸ்ரீதர், மகளிர் அணியைச் சேர்ந்த கவிதா, தேவகுமார், அன்சர்பாய், ரவி, சேகர், வெண்ணிலா ரவிக்குமார், வழக்கறிஞர் செந்தில், குமார், கோபால், சக்தி, ராம்ராஜ், பிரபுராம், கிருஷ்ணமூர்த்தி, ரவிக்குமார், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மரகதம், தங்கவேலு, சர்புதீன், சேதுபதி, மூர்த்தி, ஐயாசாமி, ராமசாமி, கருப்புசாமி உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.